யோனாவே எழுந்து போ. தீர்க்கதரிசிகள் வேதாகமத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அப்படிதானே? இப்போ எந்த தீர்க்கதரிசி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் யாராவது யோனாவை தேர்ந்தெடுப்போமா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. இதுவரைக்கும் யாருமே யோனாவை பிடிச்சமான தீர்க்கதரிசின்னு சொன்னதே கிடையாது. ஆனால் யோனா தீர்க்கதரிசியை பார்த்து அவர்கிட்ட இருந்து காட் நம்மக்கிட்ட என்ன லெசன் சொல்லி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நிறையா விதத்தில் யோனாவில் நம்மை பொருத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். யோனா தீர்க்கதரிசி தான் நம்ம ஆக்சுவலாக. அது வந்து எப்படி அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஒரு வேகமாக ஒரு ஒரு கண்ணோட்டம் நம்ம பார்க்கலாம். யோனாவை பற்றி முத முத பைபிளில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆக்சுவலாக ரெண்டு ராஜாக்கள் பதினாலாவது அதிகாரத்தில் யோனா தீர்க்கதரிசியை பற்றி ஒரு காரியம் கொடுத்துருக்கு. ரெண்டு ராஜாக்கள் பதினாலாவது அதிகாரத்தில் நம்ம வாசிப்போம். இருபத்தி ஐந்தாவது வசனம் எடுத்தவங்க வாசிக்கலாம். ரெண்டு ஆ
காத்தேப்பேர் ஊரானாகிய அமித்தாய் என்னும் தீர்க்கதரிசியின் குமாரன் யோனா என்னும் தம்முடைய ஊழியக்காரனைக் கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் ஆமாத்தின் எல்லை முதற்கொண்டு சமபூமியின் கடல் மட்டும் உள்ள இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்பச் சேர்த்து கொண்டான்.
இங்கே ஒரு ராஜாவை பற்றி சொல்லுது. அவன் ஆமாத்தின் எல்லை முதற்கொண்டு எல்லா இடத்தையும் அவன் சேர்த்து கொண்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜாவை பற்றி சொல்கிறாங்க. இவர் யார் அப்படின்னு சொன்னால் யோவாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது எப்படி நமக்கு தெரியும்? இருபத்தி மூணாவது வசனத்தில் வாசிக்கிறேன். யூதாவின் ராஜாவாகிய யோவாஸ்.
யூதாவின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் அமத்சியாவின் பதினா பதினைந்தாம் வருஷத்தில் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசின் குமாரன் யெரொபெயாமின் ராஜாவாகி சமாரியாவில் நாற்பத்தோரு வருஷம் அரசாண்டு.
ஆ சரி போதும். அப்போ இந்த ராஜா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ராஜா யாருன்னா யெரொபெயாம் அப்படின்னு. நம்மளுக்கு எப்பயுமே யெரொபெயாம்னா சாலமன் ராஜா காலத்தில் இருந்த யெரொபெயாம் தான் ஞாபகம் வரும், அப்படிதானே? ஆனால் இங்கே இன்னொரு யெரொபெயாம் பற்றி படிக்கிறோம். இவர் யார் அப்படின்னா யோவாஸ் ராஜாவோடைய மகன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த யெரொபெயாம் எப்படிப்பட்ட ராஜா அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலாவது வசனத்தில் வாசிக்கிறேன். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். நல்ல ராஜாவா?
கெட்ட ராஜா.
இல்லை, கெட்ட ராஜா. இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம், அந்த பழைய யெரொபெயாம், அவனை மாதிரியே எல்லா யெரொபெயாமின் பாவங்கள் ஒன்றையும் அவன் விட்டு விலகவில்லை. ஒரு பேட் கிங், அவ்வளோதான். சரியா? ராஜா வந்து சரியான ராஜா இல்லை. சரி, ஜனங்கள் எப்படிப்பட்ட ஜனங்கள்? இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் கொடிது என்றும் அடைப்பட்டவனும் இல்லை விடுபட்டவனும் இல்லை, இஸ்ரவேலுக்கு ஒத்தாசை செய்கிறவனும் இல்லை என்று கர்த்தர் பார்த்தார்.
விடுபட்டவனும்
வித்தியாசமான ஒரு வசனம். உண்மையிலேயே இந்த வசனத்தை இதுவரை தான் நான் ரொம்ப கவனிச்சு பார்த்தேன். அடைப்பட்டவனும் இல்லை விடுபட்டவனும் இல்லை, அவங்களுக்கு உதவி செய்யறதும் யாருமே இல்லை அப்படின்னு. அப்படின்னா என்ன அப்படின்னா, உதவிக்கு யாருமே இல்லை, அடைப்பட்டு தான் இருக்கோம். ஆனா அடைப்பட்டோன்னு நமக்கு தெரியல. அடைப்பட்டவன் இல்லைன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறான் யாருமே நான் அடைப்பட்டிருக்கேன்னு. ஏன்னா அடைப்பட்டவன் இல்லைன்னா எல்லாரும் விடுபட்டவனா இருக்கணும்ல. வசனம் என்ன சொல்லுது?
விடுபட்டவன்
அடைப்பட்டவனும் இல்லை, விடுபட்டவன் இல்லை. அப்ப விடுதலையா இருக்கிறவனும் யாருமே இல்லை. அப்ப அடைப்பட்டவனும் இல்லை, விடுபட்டவனும் இல்லை, இவனுக்கு உதவி செய்யறதுக்கும் யாருமே இல்லை. கடவுள் பாருங்களேன், ராஜா கெட்ட ராஜா. அப்ப இந்த ஜனங்களை பத்தி என்ன நினைப்பீங்க? அவங்க எப்படிப்பட்டவங்க? அவங்களும் கெட்டவங்க தானே. அவங்க விடுதலை உள்ளவர்கள் அல்ல, பாவத்திலிருந்து விடுபட்டவர்கள் அல்ல, அடைப்பட்டவர்கள். ஆனா அடைப்பட்டவங்கன்னு ஒத்துக்கிறவங்களும் இல்லை. அப்ப அவங்களும் கெட்டவங்க தான். ஆனா அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வழியே இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற ஜனங்கள், சரியா? இவங்களுக்கு ஒரு தீர்க்கதரிசி. அதை தான் இருபத்தஞ்சாவது வசனத்துல முதல் எடுத்தோடனே நம்ம வாசித்தோம். யார் அவரு?
யோனா.
யோனா. அவருடைய அப்பாவும் ஒரு தீர்க்கதரிசி. அவங்க அமித்தாயின் மகன் சொல்றாங்க. அமித்தாய் ஒரு தீர்க்கதரிசி, யோனாவை ஒரு ஊழியக்காரன் அந்த வசனம் சொல்லுது. ஸோ இந்த யோனா இந்த காரியம் எப்போ நடக்குதுன்னா இஸ்ரவேல் ராஜ்யமாக இருக்கும்போது நடக்குது, சரிங்களா? அப்ப இந்த யோனா வந்து இந்த நினிவேக்கு போக சொன்னதுக்கு முன்னாடி நடந்த காரியம் இது, சரிங்களா? நினிவேயை காட் அழிக்க போறேன்னு சொல்லி யோனாவை ஒரு வேலை கொடுத்து அனுப்புறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு காரியம். இந்த யோனா தீர்க்கதரிசியின் வாயினால இந்த ராஜாவுக்கு என்னென்னலாம் சொன்னாங்களோ அது எல்லாம் கடவுள் நிறைவேற்றினாங்களாம். எவ்வளோ ஒரு அன்பான தேவனை இங்கே நம்ம பார்க்குறோம் பாருங்களேன். இருபத்தி ஏழாவது வசனம் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் பேரை வானத்தின் கீழிருந்து குலைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லாமல், ராஜாவும் கெட்டவருங்க, ஜனங்களும் கெட்டவங்க. யோனா தீர்க்கதரிசியை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல அவர் சொன்னதெல்லாம் நடந்துச்சுங்க. ஆனா யோனா புஸ்தகத்துல வாசிக்கிறோம், அவர் நல்ல தீர்க்கதரிசியா? அந்த புஸ்தகத்தை படிச்சுதான் நம்ம யாருக்குமே அவரை பிடிக்கல. இவர் என்னடா அது கடவுள் ஒண்ணு சொன்னார்னா கடவுள் சொல்றதுக்கு இன்னொரு பக்கமா ஓடி போற ஒரு தீர்க்கதரிசி, மனமாற்றம் அடையாத ஒரு தீர்க்கதரிசிங்க. தீர்க்கதரிசியும் சரியில்லை, யாருமே சரியில்லாத போது ஒன்னே ஒண்ணு மட்டும் அங்க சரியா இருந்துச்சு. என்னங்க சரியா இருந்துச்சு? தேவன்ங்க. நம்முடைய தேவன் சரியானவர். ஒரு ராஜாவையும் பார்க்கல, ஜனங்களையும் பார்க்கல, தீர்க்கதரிசியையும் பார்க்கல. அந்த தேவன் அவர் என்ன பண்ணார்னா, நீங்க பண்றதுக்கு உங்களை எல்லாரையும் சேர்த்து கொலைச்சு போடணும், உங்களை ஒண்ணும் இல்லாம நான் ஆக்கணும், நான் தண்டிக்கணும்னு சொல்லாம அவர் என்ன சொல்றாரு பாருங்க. அவர் அப்படி சொல்லாமல் யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமின் கையால் அவர்களை ரட்சித்தார். எவ்வளவு அழகு பாருங்களேன். ரட்சிப்பை அந்த நல்ல ராஜா இல்லைங்க, நல்ல ராஜா இல்லாத கெட்ட ராஜாவுடைய கையினால் அந்த கெட்ட ஜனங்களுக்கு ஒரு மனம் திரும்பாத தீர்க்கதரிசியின் மூலமா செய்தியை கொடுத்து ஆனா அவங்கள ரட்சிப்பை செய்து முடித்தாருங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான காரியம் பாத்தீங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு குட் நியூஸா நிறைஞ்ச ஒரு சூழ்நிலையில தான் யோனா புஸ்தகம் ஆரம்பிக்குது. யோனா இப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி தான். அவர் மூலமா கடவுள் பேசினார். பேசினதை எல்லார்கிட்டையும் அவர் போய் சொன்னாரு. கடவுள் அவர் சொன்னதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு யோனா, சரிங்களா? ஆனா இந்த யோனாவை யோனா தீர்க்கதரிசியில புஸ்தகத்துல வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம், சரிங்களா? அந்த புஸ்தகத்துல வந்து நம்ம வாசிக்கும் போது என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, மூணாவது வசனத்துல காட் வந்து யோனாவுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டாங்க, சரிங்களா? நினிவேக்கு போய் நான் சொல்றதை நீ சொல்லு அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ யோனாவுடைய ரெஸ்பான்ஸ், அவருடைய எதிர்வினை என்னவா இருந்துச்சு? அப்பொழுது யோனா, மூணாவது வசனத்துல வாசிக்கிறேன், கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து அவர் போக ஆரம்பிச்சார். ஓடி போறார். கடவுள் சொல்ற இடத்துக்கு போகாம அவர் எதிர்பக்கமா இன்னொரு பக்கம் என்ன செய்யாரு, ஓடி போக. யாரு இவர் சொன்னதெல்லாம் நடந்துச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. இன்னைக்கு நான் என்ன சொன்னேன், யோனாவில் நம்மை பொருத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னேன், அப்படிதானே? அப்ப நம்மளுடைய சபைக்கு பேர் என்ன? தீர்க்க தரிசன சபை, அப்படிதானே? நமக்கு தெரியாதது ஏதாவது இருக்காங்க? பைபிள்ல எந்த டாபிக் எடுங்க, அத்துப்படி யாரனாலும் உட்கார வச்சு அவங்கள மனமாற்ற அடை ஒத்துக்கிட வச்சிருவோம். எல்லாமே நமக்கு தெரியுங்க, எல்லாமே நம்ம சொன்னதெல்லாம் நடக்குங்க. நடக்குதா? நடக்குது. ஆனா நம்மளுடைய இருதயம் எப்படி இருக்கு? மனமாற்றம் அடையாமல் இருக்கிறது. அப்ப யோனா என்ன பண்றாரா, தர்ஷீசுக்கு ஓடி போறாரு. இது என்ன மென்டாலிட்டினா, கடவுள் நமக்கு ஒரு சஃபரிங் கொடுக்கும்போது, ஒரு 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 வில சரி ஒருவேளை ஊழிய கட்டளையே கடவுள் போய் இந்த இந்த அந்த உங்கள்கிட்ட சொல்லுப்பா, நான் என்னை பத்தி போய் சொல்லு, ஒரு ஆறுதலான வார்த்தை பேசினா நம்ம என்ன நினைப்போம்? இல்ல ஆண்டவரே எனக்கு நேரம் இல்லை, இல்ல ஆண்டவரே என் வீடே இப்படி இருக்கு, அவங்க எப்படி கேட்பாங்க, சரின்னு ஒத்துக்கிறோமா? ஆயிரம் காரியங்கள் நம்ம வச்சிருக்கோம். எஸ்கேப் மெக்கானிசம், எங்கிட்டு தப்பிச்சு ஓடுறது அப்படின்னு சொல்றதுக்கு அந்த ஒரு பாருங்களேன், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆண்டவர் சொல்லும்போது தாழ்மை தாழ்மைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம ஆண்டவர் சொல்றதை கேட்டுருவோம். நம்ம யோனா தீர்க்கதரிசி போலவே நம்ம யாருக்குமே மனசுல தாழ்மை கிடையாதுங்க. ஒத்துக்குவோமா? எல்லாருக்குமே மன மேட்டிமை இருக்கா? எனக்கு தெரியும், வெளிப்புறமா நல்லா பேசுவோம், ஒத்துக்கிற மாதிரி சூப்பர் பிரசங்கம் எல்லாம் சொல்லுவோம். இது எனக்கு இல்லை, ஆனா மனசு என்ன சொல்லும், எனக்கு இல்லை, இது அவங்களுக்கு, இது அவங்களுக்கு அப்படிதான் நினைக்கும். ஸோ யோனா தீர்க்கதரிசியை போலவே நாமும் பெருமை நிறைந்த தாழ்மை இல்லாத தப்பித்து போகிற ஜனக்கூட்டமாக தான் நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், இருக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே இல்லை. இது என்னால் முடியாது, இது என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடிட்டார். சரி, அஞ்சாவது வசனத்துக்கு வருவோம். அங்கே என்ன நடக்குது? அப்பொழுது கப்பல் காரர் பயந்து பயங்கரமான ஒரு புயலை காடு அனுப்பிட்டாங்க. சரியா? யோனாவை போற போக்கில் விடலைங்க. கடவுள் நம்மளையும் போற போக்கில் விடுறது இல்லைங்க. அதுக்காக நம்ம உண்மையிலே கடவுளுக்கு ரொம்ப சந்தோஷமா நன்றி சொல்லணும். நம்மளை விட்டு கொடுக்கிற தேவன் அல்ல. முன்னாடியே வந்து ஒரு புயலை கொடுத்துட்டாரு. உடனே எல்லாரும் ஜனங்கள்லாம் பயந்து, ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ. ஏன்னா அவங்க கப்பல் மாலுமிகள் கப்பல்ல நிறையா நேரம் நல்லா பழகுனவங்க, அவங்களுக்கே தெரியல போச்சு இன்னைக்கு அவ்வளோதான் நினைச்சு பயந்து போய் ஒவ்வொருத்தரையா எல்லாரையும் தேடுறாங்க. நீயா இருக்குமா, நீயா இருக்குமா, யாருனால பிரச்சனை அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து நீ உன் கடவுளை கும்பிடு, நீ உன் கடவுளை கும்பிடு அப்படி சொல்றாங்க. அப்ப போகும்போது பாருங்க, அந்த அஞ்சாவது வசனத்துல கடைசி பகுதியில வாசிக்கிறோம், யோ யோனாவோ வென்றால் கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான். என்ன சொல்லுது இப்ப நம்மளை பத்தி இது?
நம்மளுடைய பிரச்சனை நம்மளுக்கு தெரியாத நிலைமை. நம்மளாம் அப்படிதானே இருக்கோம். இன்னைக்கு ஆக்சுவலா அழகா முதல் பகுதியை நம்ம அப்படிதான் படிச்சோன்னே, நம்ம பிரச்சனை நமக்கே தெரியாது. இதுதான் கடவுள் திட்டமிடுறதுன்னு நினைக்கிறேன். கடவுள் அதை இன்னும் விளக்கமா நம்மளுக்கு சொல்ல பாக்குறாங்க. நிம்மதியா தூங்குறாருங்க, தப்பிச்சிட்டேன், கடவுள்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன், நான் போய் தூங்க போறேன்னு நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா நம்மள்ட்ட இருந்தே நம்மளை காப்பாத்தாட்டினா நம்மளை பரலோகத்துக்கு கடவுளால கூட்டிட்டு போக முடியாதுங்க. நம்மளே வேணான்னு சொன்னாலும் ஆண்டவர் நம்மளை விடுகிறவர் இல்லை. நம்ம ஆனா நம்மளுடைய நிலைமையை இன்னைக்கு எத்தனை பேர் இங்கே நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். எனக்கு பிரச்சனை எல்லாம் இல்லை, அதாவது வீ வெளிப்புறமா நிறையா பிரச்சனை இருக்குங்க. வீட்டில் என் கணவர்னால பிரச்சனை இருக்குங்க, என் ஒய்ஃப்னால பிரச்சனை இருக்குங்க, என் பிள்ளைங்கனால பிரச்சனை இருக்குங்க, பணத்தினால பிரச்சனை இருக்குங்க, ஆயிரம் நோயினால பிரச்சனை இருக்குங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க அதனால பிரச்சனை இருக்குங்க. நான் பிரச்சனை இல்லைங்க. கரெக்டா? மனசுல இருக்கா இல்லையா? யாராவது சொல்லுவோமா எங்க வீட்டில் இருக்க பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் காரணம்னு யாராவது நினைச்சிருக்கீங்களா? நினைப்போமா? கண்டிப்பா நினைக்க மாட்டோம். நான் பிரச்சனையே இல்லைங்க, நான் எல்லாம் சரியா தான் செஞ்சுட்டு இருக்கேன், இவங்கனால தான் நான் நான் கோவப்பட்டேன் சரிதான், ஆனா ஏன் தெரியுமா கோவப்பட்டேன்? அவங்களால தான் கோவப்பட்டேன். நான் தப்பு பண்ணிட்டேன், ஏன் தெரியுமா? என் பிள்ளைனால தான் பண்ணேன். கரெக்டா? யோனாவை போல தப்பித்து கொண்டு நான் பத்திரமா தான் இருக்கேன், நான் எல்லாம் சரியா தான் இருக்கேன், இந்த ஓல் பிரச்சனையில என் பங்கு என்ன அப்படின்னு யோசிக்கிற நிலைமையில நம்ம யாருமே இல்லவே இல்லை அப்படின்றத பாக்குறோம். சரி, அவரை எழுப்பி விட்டாங்க. எழுப்பி விட்டு விவரத்தை சொல்லி, என்னப்பா நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்க, இப்படி ஒரு பெரிய ஆபத்து இருக்கு, உன் கடவுளை கூப்பிடுன்றாங்க. இவர் பதில் சொல்றதை பாருங்களேன், ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கிறேன். அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் அப்படின்னு சொல்றார். நம்ம சொல்லுவோமா, நீங்க யாருப்பா? நாங்க செவன்த் டே அட்வென்டிஸ்ட், கடவுள் சொன்னபடி நாங்க அப்படியே பைபிளை ஃபாலோ பண்ற கூட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப பெருமையா சொல்லுவோம். அவர் தான் சொல்றாரு. அப்படிலாம் இருந்து என்னங்க பிரயோஜனம்? கடவுளுடைய சித்தம் இதுல என்னன்னு அவருக்கு ஏதாவது தெரிஞ்சுச்சா? கடவுள் சித்தம் தெரிஞ்சா அவருக்கு? இப்போ ஒரு பிரச்சனை அங்க உங்களுக்கு, இருங்க இருங்க எங்க கடவுள்கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு இதை சரி பண்றேன்னு சொல்ல முடிஞ்சுச்சா? He was not connected with heaven. பரலோகத்தோட இணைப்பு அவருக்கு இல்ல. கட பேரளவுல இருக்கு, அன்னதின வாழ்க்கையில இருதயத்தில் அளவுல இப்ப உங்களுக்கு பிரச்சனையா, வாங்க நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணி ஆன்சர் சொல்றேன்னு வாங்கி கொடுக்குற அனுபவம் அவருக்கு இல்ல. டிஸ்கனெக்டட். நம்ம எல்லாம் யாரு? யாரு? யோனா. யோனா தான் நம்ம. இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட யோனாவுக்கு ஒரு ஒரு அந்த கதையில ஒரு பயங்கரமான திருப்பம் எங்க ஆரம்பிக்குதுன்னா பத்தாவது வசனத்துல, அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடி போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்ததினால். இப்படி எல்லாம் நல்லா இருக்கேன்னு நினைச்ச யோனா ஒரு நல்ல காரியத்தை செஞ்சாருங்க, தாழ்மைப்பட்டார். சொல்லுவோமா நம்ம? ஓடி போறேன்னு சொல்லுவோமா? ஏன்ட்ட ஒரு குறை இருக்குன்னு சொல்லுவோமா? ஆனா ஆண்டவர் அவர் இருதயத்தை தொடும் பொழுது, தொட்ட போது தொட்டாங்க அந்த இடத்துல. யோனா உண்மையை சொன்னார், நான் வந்து ஆக்சுவலா இந்த தேவனோட பிள்ளை தான், ஆனா அவர்கிட்ட இருந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், ஓடி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டார். தாழ்மைப்பட்ட உடனே அங்க என்னங்க வந்துச்சு? உடனே ஒரு மேன்மை வந்துச்சு. எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? பாருங்க, பதினோராவது வசனத்திலே வாசிக்கிறோம். சமுத்திரம் அதிகமாய் கொந்தளித்துக் கொண்டிருந்தபடியால் அவர்கள் அவனை நோக்கி, சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? கடவுள் டபால்னு தூக்கி வச்சிட்டாருங்க யோனாவை. அந்த ஹோல் கப்பல்ல இருக்கிறவங்களும் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நாங்க என்னப்பா செய்யணும் இப்ப? உயர்வை பாருங்களேன். இவர் சொன்னது என்னமோ நல்ல நற்செய்தி கிடையாதுங்க. கடவுளை பத்தி நிறையா பேசல, அவரை பத்தி பெருமையா பேசல, ஒன்றும் செய்யல, உண்மையை ஒத்துக்கிட்டாருங்க. ஆமாங்க, நான் தப்பு தான் பண்ணேன், ஆனா நான் வணங்குற தேவன் பெரிய தேவன் சொன்ன மாத்திரத்துல அந்த கூட்டமே வந்து இப்ப நாங்க என்னப்பா செய்யணும்? உடனே மேன்மை. யோனாவின் கதையில நம்ம பார்க்குற ஒரு பியூட்டிஃபுல் ஆரம்பம் என்ன அப்படின்னா, தாழ்மையில தாங்க ஆரம்பிக்கணும். நம்மளுடைய பலவீனத்தை நாம் ஒத்துக்கொள்ளுகிறவர்களாக, உண்மையை பேசுகிறவர்களாக இருக்கும்போது கண்டிப்பா நம்மளுக்கு என்ன வரும்? விடுதலை வரும். ஆனா இது வந்து நிரந்தரமான விடுதலை கிடையாது அப்படிங்கிறத நம்ம இந்த கதை தொடர்ந்து படிக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பன்னெண்டாவது வசனத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது எப்படி தெரிகிறோம் அப்படின்னா, அவங்க வந்து கேட்குறாங்கல்ல, கேட்ட உடனே பதில் சொல்றாரு பாருங்க இவரு, என்னை என்ன பண்ணுங்க, சமுத்திரத்துல போட்டுருங்க.
சமுத்திரத்துல போடுங்க.
இப்ப இது மனம் திரும்பின யோனாவா, திருப்பி ஓடி ஒழிக்கிற யோனாவா? ஏய் நான் செத்து போனா கூட பரவாயில்லப்பா, என்னை தண்ணிக்குள்ள கூட போட்டுருங்க, நான் நினிவேக்கு மட்டும் போயிட மாட்டேன், என்னை தூக்கி தண்ணியில போட்டுருங்க, என் வாழ்க்கை முடிஞ்சிடும், எனக்கும் பிரச்சனை முடிஞ்சிடும், உங்களுக்கும் பிரச்சனை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடுகிற அடைபட்டே கிடக்கிற யோனாவை இதே சாப்டர்ல திருப்பியும் நம்ம பார்க்குறோம். ஆனா மீதி அந்த அதிகாரத்தை இங்க வாசித்து முடிக்கும் போது அழகான வசனங்கள்ங்க. கடவுள் அந்த கப்பல்ல ஒரு பெரிய மீட்பை கட்டளையிடுகிறார். இவரை தூக்கி தண்ணியில போட்டுறாங்க, அவரை மறந்துடுவோம் ஒரு நிமிஷம். அங்க என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். அந்த அவரை தூக்கி தண்ணியில போட்டுட்டு அந்த கப்பல்ல இருக்கிறவங்க அவ்வளவு பேரும் ஜெபம் பண்றாங்க. எல்லாரும், ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்கப்பா, சரி ரத்த பலி எங்க மேல சுமந்துராம அப்படின்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணலாம் சொல்லி கொடுக்கவே இல்லை. ஆனா அவங்க எவ்வளவு அழகா ஒரு ஜெபம் பண்றாங்கன்றதை நீங்க உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல யோனா வந்து தண்ணியில போடப்பட்டாலும் யோனாவை மறக்கிற தேவனும் அல்லன்றதை நம்ம பார்க்கிறோம். யோனாவை முழுங்குறதுக்கு ஒரு பெரிய மீனை அவரு அனுப்பி வச்சுட்டாரு அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி நினிவேயையும் கடவுள் என்ன செய்யல, மறக்கலன்னு பார்க்கிறோம். அந்த கப்பல்ல இருக்கவங்களையும் மறக்கல, யோனாவையும் விடல, நினிவே மக்களையும் கடவுள் மறக்கல. ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல் பிகினிங்ல இந்த யோனா தீர்க்கதரிசியோட கதையின் ஆரம்பமே ரொம்ப அழகா இருக்கு.